ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் கிராண்ட் ஃபினாலேக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஏற்கனவே உள்ளே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் வந்து பண்ணல போல தெரியுது. ஸோ ஏற்கனவே உள்ளே வந்து விஜய் டிவியில் இருக்க ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க தான் வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா உள்ளேருந்து ஆக்சுவலாக பண்ணுவாங்க, பட் ஒரு 2-3 பேர் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஜாக்லின் அவர்களுடைய ஏவி வந்து போடப்படுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். 2 எவிக்ஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஜாக்லினுக்கு அவங்க வரலப்பா ஏவி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க இன்னைக்கு கன்ஃபார்மாக வராங்க, ஏவியும் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனுடைய இன்னொரு 8 லட்சம் ரூபாயும் வந்து தூக்கி ஜாக்லின் கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு ரூமரும் வந்து இருக்குது. என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இல்லை. இப்போ ஜாக்லின் வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க எடுக்க நினைத்த அந்த பெட்டி காசு வந்து 8 லட்ச ரூபா உள்ளே வரல வீட்டுக்கு, ஆனால் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு 8 லட்ச ரூபா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்துருக்கதா ஒரு ரூமர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமாக வந்து பரவிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ வெளியே அவங்க வந்துட்டாலே நீங்கள் உள்ளே போகலை பெட்டி எடுத்துகிட்டு கரெக்டாக நீங்கள் அந்த 27 செகண்ட்ஸ் தான் உள்ளே போனதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த பெட்டி உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ 8 லட்ச ரூபா ஜாக்லின் வாங்கிட்டாங்க. அப்போ முத்துவுக்கு வந்து ஏற்கனவே 5 போயிடுச்சு. 5 8 13, 13 2 15, 15 2 17 போயிடும். ஸோ 17 போச்சுன்னா அப்போ வின்னிங் அமௌண்ட் என்ன இருக்க போகுது? 50ல் 40 37 லட்சம் தான் இருக்கும். ஸோ 37 லேக்ஸ் வச்சுக்கிட்டு 37 கூட இல்லை, 33 சரியா, 33 லேக்ஸ் தான் இருக்கும். அதில் 50,000 முத்து எடுத்தனால ஓகே அப்படிங்கிறப்ப 33 லேக்ஸில் மிச்ச டாக்ஸிஸ்லாம் போனால் கையில் 28 27 25 தான் நிற்கும். அதுக்கு வந்து சம்பளத்தை வாங்கிட்டே வந்து போயிருக்கலாம். அதாவது முத்துவோட அதிகமாக தீபக்கே சம்பாதிச்சு போயிருப்பார். அவரோட சேலரி ரொம்ப அதிகம் சரிங்களா. முத்துக்குமருக்குலாம் 10,000 தான் சொன்னாங்க ஒரு நாளைக்கு. தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மடங்கு சொன்னாங்க, 40,000 50,000 சொன்னாங்க டெய்லி. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் 100 நாள் கிட்டே இருந்துட்டார். ஸோ அதுவே வந்துருச்சு. உங்களுக்கு புரியுதா? அப்போ அவர் தான் வந்து இந்த சீசனோட வின்னர். அப்புறம் ரஞ்சித்துக்கும் அதிக பேமெண்ட் சொன்னாங்க, 70,000 கிட்ட சொன்னாங்க ரஞ்சித்துக்கு. ரஞ்சித்துக்கும் தீபக்குக்கும் தான் இந்த சீசனில் அதிக பேமெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக இருக்கும். அப்படி எதுவும் இல்லைங்க, நான் இப்போ விசாரித்த வரைக்குமே இல்லை. ஸோ ஆனால் இன்றைக்கி பிளான்ஸ் வந்து ஜாக்லினுடைய அந்த எவிக்ஷனுடைய ஷூட் வந்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இது ஒன்று கன்ஃபார்ம் சரியா. நீங்கள் வேறு எந்த ரூமும் சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட எல்லாம் சொல்கிறீங்க இந்த மாதிரி 8 லட்சம் வந்து கொடுத்துட்டாங்களா ஜாக்லினுக்கு, அப்புறம் வந்து அவங்க வரலையாமே அப்படின்ற மாதிரிலாம் எந்த ரூமர்ஸையும் நம்பாதீங்க. இன்னைக்கு இருக்குது, பட் ஜாக்லின் எதுவுமே கிடையாது. அவங்க வெளியே அவங்க சம்பளத்தோடு வெளியே போகிறாங்க. அந்த 8 லட்ச ரூபா அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன் சரியா. அடுத்து மிச்சம் 2 பேர் யார் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறதுல டீட்டெயிலாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. பவித்ராவும் ரயானும் தான்.
ஓகேங்களா? அது இன்னும் கன்ஃபர்மேஷன் எனக்கு வரல, வந்தோடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் இதுதான் எனக்கு வந்த நியூஸ். அந்த 5 ஆர்டர் படி 3, ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன், ரெண்டாவது விஷால், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா, நான்காவது பவித்ரா இல்லை ரயன், இல்லை அஞ்சாவது பவித்ரா. இந்த ஆர்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இதுதான் நடந்துச்சு. அடுத்து ப்ரொமோ 3 வந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து விடைபெற்று வெளியே போகிறாங்க. ஸோ ஒரு பாட்டு வந்து போடுறாங்க, கப்பலில் காத்திருப்போம், அந்த சாங் தான் ஃப்ரெண்ட்ஷிப் சாங் போட்டு எல்லாம் வந்து கட்டிப்பிடிச்சிக்கிறாங்க. இதுலேயும் வந்து பிக் பாஸ் ஒரு க்ளூ கொடுத்துருக்காரு, முத்துக்குமரனுடைய வாய்ஸில் முடியுது. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் எல்லாரும் ஒரு சிறு கூடு மாதிரி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், வெளியே போய் கண்டிப்பாக அதை வந்து கண்டிப்பாக வாழ்க்கையை நம்ம தொடங்குவோம் அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக அவருடைய அந்த ஒரு விஷயமோட முடியுது. அவங்க சாச்சனாவை மேலே தூக்கி வச்சு ஆடுறது, மஞ்சரியை கட்டி பிடிச்சி அழுகுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த ஏவியில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே ஏறிட்டாங்க ப்ரோமோ 3ல. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ், அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி உள்ளே வந்துட்டார் அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ வந்துட்டு அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன். இல்லை ஓகேங்களா? இல்லாட்டி என்கிட்ட மெசேஜ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். சரியா? லைவ்ல வந்து 2 முக்கியமான விஷயம் நடந்தது. சரியா? மஞ்சரி வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி டே உனக்கு பேனர்லாம் வைக்கிறாங்க, நீ காசு கொடுத்து வைக்கிறியான்னு கேட்டாங்க. டே அதெல்லாம் இல்லைம்மா, நான் காசு கொடுத்து எங்கம்மா வைக்கிறேன், எனக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைன்ட்டாரு. சௌந்தர்யா என்ன பேக்கரிக்கு உன் ஃபேனுன்னு சொல்லிட்டு பப்ஸ் கேட்டுட்டு இருக்கான் டெய்லி ஒருத்தன் ஓட்டு போட்டு, அது தெரியுமா அப்படின்னோடனே அவங்க ஒரே சிரிப்பு. ஸோ இது ஒன்று நடந்துச்சு. அப்புறம் இந்த ஜெஃப்ரி சத்யாவுடைய கேடுகட்ட செயல், அதாவது எப்படி அழுதாங்க ஜாக்லின் எவிக்ஷனுக்கு அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் வந்து ஆக்ட் பண்ணி காட்டி சாச்சனா மாதிரி அழுகுறது, தர்ஷா குப்தா மாதிரி அழுகுறது ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருந்துச்சு. மற்றபடி லைவ்ல எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.